News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், நேற்றைக்கே நம்ம பார்த்தோம், செங்கோட்டையன் அவர்கள் வந்து தாவேக்கால போய் இணைஞ்சிருந்தாரு. அந்த இணைஞ்சிருந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் பாக்கெட்ல வந்து ஜெயலலிதா அம்மாவுடைய ஃபோட்டோ ஒன்று வச்சிருந்தாரு. இது என்ன சார் குறிக்குது ஆக்சுவலி? இது வந்து அவங்க தாவேக்காலேருந்து எந்த மறுப்பும் தெரிவிக்கல. இது அதிமுக தவெக வந்து மீண்டும் வந்து ஒரு நல்ல ஒரு நெருக்கம் இருக்கு எங்களுக்கு அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக அவங்க வந்து இந்த அமைதியை காத்தாங்களா சார்?
அதாவது ஜெயலலிதாவுடைய ஃபோட்டோ வந்து இவர் வச்சிருக்கிறது வந்து இவர் வந்து தாவேக்கால இணைஞ்ச இணைஞ்சாரா இல்லை தவெக வந்து அதிமுகவில் இணைஞ்சதா அப்படின்ற மாதிரி ஒரு கமாண்டை தான் காட்டுது. அதே மாதிரி துண்டை போட சொல்கிறாங்க, எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, அதனால் நான் துண்டல் துண்டு போட மாட்டேன் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா ரெட்டிக்கிட்டே அவர் சொல்கிறார். அதே மாதிரி இன்றைக்கி கோபியில் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லார் படமும் போட்டு விஜய் படம் போட்டு ஒரு பேனர் வந்து அவருடைய ஆஃபீஸில் வந்து அவர் வச்சுருக்கார். எல்லாமே சம்திங் ஒரு ஃபன்னி சம்திங் ஃபிஷ்ஷி மாதிரி தெரியுது. இவர் ஏதோ வந்து தவெக வாங்க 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 வாங்கன்னு காத்திருந்து கூப்பிட்டு இது பண்ண மாதிரி வருது. ஆக்சுவலாக இவரோட இணைப்பு வந்து இவர் போய் கெஞ்சி, அதுக்கப்புறம் செந்தில் தியாகராஜன் போய் பேசி, அதுக்கப்புறம்தான் இந்த இணைப்பு என்பது வருது. இதுக்கு நடுவில் திமுக போய் இவர்கிட்ட பேசிச்சுன்னு சொன்னாங்க. அது வந்து சேகர் பாபுவுக்கும் இவருக்கும் இருந்த நட்படிப்படையில் சேகர் பாபு போய் பேசினார். ஆனால் அது திமுக பேசின உடனே இவர் என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து கூட்டின்னு போயிட்டு ஒரு ரகசிய இடத்துல ஒரு ஃப்ளாட்டில் வந்து தங்க வச்சிடறாங்க, வேறு யாரும் அப்ரோச் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி. அந்த ஃப்ளாட்லேருந்து தான் அவர் வந்து நீலாங்கரையில் அந்த ஃப்ளாட்லேருந்து தான் அவர் புறப்பட்டு காலையில் வர்றாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரோட செய்கை, செயல்பாடு, பேச்சு, விதம் எல்லாமே பழைய செங்கோட்டையனை பார்த்தது வந்து இப்போ இல்லை. முன்னாடி வந்து எல்லாம் அம்மா சொல்லி அம்மா சொல்லின்னுவார், இப்போ எல்லாமே தளபதி சொல்லி தளபதி கிட்ட கேட்டு அப்படின்ற மாதிரி மாறி இருக்கார். ஆனால் அது வந்து ஒரு பழைய விஷயமா தெரியல. அது ரொம்ப பணிவாக அடக்கமாக பேச தெரியாமல், நான் கெடு எதுவும் விதிக்கலைங்க, எடப்பாடி பொதுச் செயலாளர் பார்த்து முடிவு செய்யணும்னு தாங்க சொன்னேன், நான் அப்படி எதுவும் சொல்லைங்க, நான் அமித்ஷாவை சந்திக்கலைங்க, நான் நிர்மலா சீதாராமன் கிட்ட பேசலைங்க, அதிமுகவில் எந்த குழப்பமும் ஏற்படுத்தலைங்க, பிரிஞ்சவங்க சேர்ந்து வரணும்னு தாங்க சொன்னேன், இப்படிலாம் தான் பேசியிருந்தார் அவர். அது வந்து என்னென்னா ஒரு சோக படத்தில் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் மாதிரி இருந்தார். ஆனால் இப்போ வந்து வில்லன் மாதிரி ஆகிட்டார், வில்லன் மாதிரி பேசுகிறார். ஸோ இது ஏதோ ஒரு விஷயம் இது இல்லாமல் இன்னொரு ரூமரும் சுற்றுது. ஒரு பெரிய அளவுக்கு பணத்தையும் வந்து கொடுத்துருக்காங்க தாவேக்காலேருந்து அவர்கிட்ட, அவர் பணம் வாங்கிட்டு தான் போய் சேர்ந்தார் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சீனாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட் சீனாக இருக்குது.
அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சார், ஒரு ரிப்போர்ட்டர் வந்து செங்கோட்டையன் அவர்களை பார்த்து மிஸ்டர் கிளீன் அப்படின்னு சொல்றாரு. எதனால சார் இதை இப்படி சொல்றாரு இவரு?
அவர் பேர் வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டு. அவர் வந்து சவுக்கு சங்கரோடு சேர்ந்து ஒன்றா இணைந்து பேசப்பட்டவர். அவர் ஒரு பெரிய கேபின்லாம் வந்து ஒரு ஊரில், அவங்க சொந்த ஊரில் வச்சு இல்லாத அட்டகாசம்லாம் பண்ணி அதில் வித்தியாசமான நீலப்பட வீடியோக்கள்லாம் சிக்கினதாக சொல்லுவாங்க. அதெல்லாம் போலீஸ்கிட்ட இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. அந்த டீட்டெயில்ஸ் வந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. அது எப்போ வேணால் வெளியில் வரும். அவர் வந்து உட்காந்துக்கிட்டு அவர் சேருவார், தாவேக்கால சேருவாருன்னு பெரிய அளவுக்கு பேசப்பட்ட ஆள். அவர் வந்து உட்காந்துக்கிட்டு மிஸ்டர் க்ளீன் அப்படின்னு செங்கோட்டையன்னு சொல்கிறார். அவர் எப்போ ரிப்போர்ட்டராக இருந்தாருன்னு தெரியல. அவர் விஜய் டிவியில் என்டிடிவி வந்து விஜய் டிவி நியூஸை எடுத்து நடத்தும்போது அதில் ரிப்போர்ட்டராக இருந்தார். வேறு ஒன்றும் பெரிய ரிப்போர்ட்டராலாம் இல்லை. என்டிடிவி விஜய் நியூஸை விஜய் டிவியோட இணைஞ்சு நியூஸ் பண்ணும்போது ரிப்போர்ட்டராக இருந்தவர் தான் அவர். அவருக்கு எந்த அளவுக்கு செங்கோட்டையனை பற்றி தெரியும்னு தெரியல. உதாரணத்துக்கு நான் ஒரே ஒரு சம்பவம் மட்டும் அவருக்கு சுட்டி காட்டுறேன். மிஸ்டர் க்ளீன் காவேரி ஆற்றுல ninety one ninety six period முடிஞ்ச உடனே நைன்டி செவனில் பெரிய அளவுக்கு பணக்கட்டுகள் காவேரி ஆற்றுல வந்து மிதந்து வந்துச்சு. அதை வந்து நாங்கள் எங்கள் நக்கீரனில் வந்து ஒரு பெரிய கவர் ஸ்டோரியாகவே போட்டோம். காவேரி ஆற்றுல மிதந்து வந்த பணங்கள் எப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து பவானியில் போட்டிருக்காங்க. அது மெ மிதந்து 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 எடப்பாடி வீடு இருக்கக்கூடிய சேலம் அவுட்டரில் வரைக்கும் வந்துச்சு. அதுக்கப்புறம் கைப்பற்றினாங்க, போலீஸ் கைப்பற்றி அந்த பணத்தை எடுத்தாங்க. அது யாரும் கிளைம் பண்ணல. ஆனால் அந்த டைமில் வந்து நல்லம்ம நாயுடும் நல்லம்ம நாயுடுன்னு ஒரு டிஎஸ்பியும் துக்கையாண்டின்னு ஒரு ஏடிஜிபியும் வந்து செங்கோட்டையன் வீட்டில் ரெய்டு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. செங்கோட்டையன் வீட்டில் ஏன் ரெய்டு நடத்துகிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு கேஸ், ரைட்டுங்களா? என்ன கேஸ்னால் நாலு கோடியே ஐம்பத்தேழு லட்சம் ரூபாய் இவர் வந்து சொகுசு பஸ்ஸு வாங்கினதில் ஊழல். அதாவது ஒரு தமிழ்நாடு அரசு, இவர் போக்குவரத்து துறை அமைச்சர், தமிழ்நாடு அரசு கார்பரேஷன் சார்பாக சொகுசு பஸ்ஸு வந்து வாங்குறாங்க. அந்த பஸ்ஸு வாங்கினதில் வந்து நாலு கோடி ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் ஊழல் நடந்ததாக கேஸு சிபிசிஐடி வந்து பண்ணுறாங்க. தொண்ணூற்றி ஏழில் அந்த வழக்கு பதிவாகுது. அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் போடுறாங்க. தொண்ணூத்தொம்பது வரைக்கும் போகுது. அதில் வந்து எழுபத்தஞ்சு சாட்சியங்கள் கொண்டு வராங்க. அதில் நாற்பத்தஞ்சு சாட்சியங்கள் விசாரிக்கப்படுது அந்த கேஸு. அப்போது நீதிபதி அன்பழகன் அப்படின்னு இருக்கார். இந்த கேஸு சம்பந்தமாக யார் யார் வந்து மாட்டுறாங்கன்னா, செங்கொட்டையன் அவருடைய பிஏ எழில், இவர் தான் வந்து முதல் முதல்ல சத்தியமங்கலத்தில் எம்எல்ஏ ஆவதற்கு முயற்சி பண்ணுறாரு. எம்ஜிஆர் இவர் தான் செலக்ட் பண்ணுறாரு. அந்த வாய்ப்பை தான் வந்து எழில் காலில் விழுந்து தட்டி பறிக்கிறாரு செங்கோட்டையன். இப்படி தான் செவன்ட்டி செவனில் இவர் வந்து எம்எல்ஏ ஆன கதை. இந்த எழில் வந்து செங்கோட்டையனுடைய பிஏ ஆயிடுறாரு. அது கடைசியாக வந்து இன்ஃபர்மேஷன் டைரக்டராக வந்து எழில் இருந்துட்டு போகிறாரு, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் எம்டி அந்த ஜேஜே டிரான்ஸ்போர்ட்டுன்னு அவங்களுக்கு அந்த சொகுசு பஸ்ஸெல்லாம் ஆப்ரேட் பண்ணுறது. இப்போ எஸ்சிடிசின்னு இருக்கிறது, அப்போது ஜேஜே டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன் இருந்தது, ஜே ஜெயலலிதா டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன். இங்கே கூட இருக்கும் விவிஜேஜேன்னு ஒரு பஸ்ஸெலாம் விடுவாங்க. அப்போ கோஷெல்லாம் கூட நாங்கள்லாம் போட்டிருக்கோம், விவிஜேஜே பஸ்ஸுகளை வேகமாக ஓட்ட சொல்லி பயணிகள் உயிரை பறிக்காதே அப்படின்னு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் நாங்கள் கோஷெல்லாம் போட்டிருக்கோம். அப்போது அதில் ஜே ஜெயலலிதா பஸ் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷனில் சொகுசு பஸ் வாங்கினதில் நாலு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் இவர் ஊழல் பண்ணதாக குற்றச்சாட்டு. இது தொடர்பாக இவர் வீட்டில் ரெய்டு நடக்கும்போது தான் அந்த பணம் வந்து காவேரி ஆற்றுல மிதந்து வருது. இதுதான் இவருடைய உண்மை முகம், ரைட்டா? இன்னொரு உண்மை முகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாச்சாத்தி. வாச்சாத்தின்ற மலை கிராமத்தில், தர்மபுரி மாவட்டம் வாச்சாத்தின்ற மலை கிராமத்தில் இவர் போயிட்டு போலீஸ்காரங்க போயிட்டு பொதுமக்கள் வந்து சந்தன மரக்கட்டை கடத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறையும் போலீஸும் போய் அங்கே வந்து பல பெண்களை வந்து கற்பழிக்கிறாங்க. பல பெண்களை கற்பழிக்கிறாங்க, பல பேரை அடிக்கிறாங்க, பல பேர் வந்து கொலை செய்யப்படுறாங்க. அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து அந்த டைமில் நடக்குது நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸில். அப்போது வந்து இவர் வனத்துறை அமைச்சர், இவர் அங்கே நேரடியாக போய் உக்காந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களெல்லாம் வந்து சாட்சிகள் சொல்ல முன்வரும்போது புகார்கள் கொடுத்து அதுக்காக போராடும்போது அந்த மக்களை கலைக்கிற வேலையை இவர் செய்கிறார். யார்? செங்கோட்டையன். அப்பாவி பழங்குடி மக்களை வந்து கொடுமைப்படுத்தி அவங்கள வந்து சொல்லொன்னா துயரத்துக்கு உள்ளாக்கி அவங்க வந்து கற்பு உட்பட அவங்களுடைய அனைத்தையும் அவங்க இழந்து நின்னப்போ இவர் வந்து அவர் நேரடியாக அங்கே போய் ட்ராவலர்ஸ் பங்களாவில் உட்காந்துக்கிட்டு அந்த சாட்சியங்களை எல்லாத்தையும் மாற்றுறார். அப்போது வந்து எஸ்பியாக அங்கே இருந்தவர் வந்து ராமானுஜம்னு பின்னால் பின்னாடி டிஜிபியாக ஆனவர் தான் அவர் அப்போ அங்கே எஸ்பியாக இருக்கார். அவர் உட்பட எல்லாருமே சேர்ந்து இந்த கொடுமைகளை பண்ணுறாங்க. ஸோ இந்த வாச்சாத்தி கொடுமைகளை பண்ணவர் இவர். இவர் அதுக்கப்புறம் சட்டமன்றத்தில் வந்து சொல்கிறாரு, வாச்சாத்தியில் எந்த சம்பவமும் நடக்கலை. கோர்ட்லேயும் கொண்டு வந்து சொல்கிறாங்க. கோர்ட்டில் வழக்கு போட்டப்போ அப்போ வழக்கறிஞர் வந்து சந்துரு, இப்போ நீதிபதியாக ஓய்வு பெற்றிருக்கார் இல்லையா சந்துரு, அவர் தான் வந்து அந்த வழக்கை நடத்துகிறாரு. பாப்பா மோகன் அவர் இன்னைக்கு நக்கீரன் வழக்கறிஞராக இருக்கார். பாப்பா மோகன் இவங்கெல்லாம் தான் அந்த வழக்குகளை நடத்துகிறாங்க. எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டத்தின் கீழே வரக்கூடிய வழக்குகள் அந்த வழக்குகள். இது எல்லாத்தையும் நிர்மூலமாக்குனது இந்த மிஸ்டர் கிளீன் தான். இவரை பற்றி தான் இந்த மிஸ்டர் கண்டெய்னர் கிளீனு இவர் வந்து இந்த விஷயங்களெல்லாம் சொல்கிறாரு. இவங்களுடைய கேவலமான லீலைகள் எல்லாம் வந்து ஒரு தனியாக புஸ்தகமாகவும் ஆடியோ வீடியோவாகவும் போடலாம். அந்த அளவுக்கு ஆதாரங்கள் இருக்குது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஆள் வந்து இன்றைக்கி தாவேக்கால சேர்றேன்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்கிறாரு. ஸோ வாச்சாத்தி, ஜேஜே பஸ் ஊழல், பஸ்ஸு ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கினதில் ஊழல், அது ஒரு இன்னொரு வழக்கு. பஸ்ஸு ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கினதில் ஊழல், இதெல்லாமே வந்து அடுத்தது அதிமுக ஆட்சி அமைஞ்ச உடனே கோர்ட்டில் இவங்கெல்லாம் இவங்களுக்கு எல்லாருக்கும் விடுதலை அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்தது, ரைட்டா? ஆனால் இவங்க மேலே வழக்கு போடப்பட்டது. வாச்சாத்தியில் வந்து இவங்க மேலே மிக கடுமையான கண்டனங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் கொடுக்கப்பட்டது. அது இல்லாமல் இவர் வனத்துறை அமைச்சராக இருக்கும்போது சூப்பராக ஒன்று பண்ணார். அதாவது வீரப்பங்காட்டில் பொதுமக்களுக்கு பெண்களுக்கு ஒர்க் ஷாப்ன்ற அடிப்படையில் பிறப்புறுப்பில் கரண்ட் விடுவாங்க, ரைட்டுங்களா? மகன் வந்து தாயை நிர்வாணமாக பார்க்கறது, தந்தை வந்து மகளை நிர்வாணமாக பார்க்கறது, அந்த மாதிரிலாம் கொடுமை பண்ணுவாங்க. கற்பழிப்பு சகஜம், பயங்கர சகஜம். நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸில் ரொம்ப மோசமான கற்பழிப்பு இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். இதை தான் வந்து வீரப்பன் தன்னோட பேட்டியில் வந்து ஜெயலலிதா ஆட்சியுடைய கொடுமைகளை வந்து ரொம்ப மோசமாக வர்ணிப்பான். அப்போ தான் அவனோட பேட்டி வந்து சன் டிவியில் நக்கீரன் ஒளிபரப்பு இதில் வந்து ஜெயலலிதாவை கண்டமேனிக்கு திட்டுவான். அந்த ஜெயலலிதாவை கண்டமேனிக்கு திட்டினது தான் வந்து நைன்டி சிக்ஸில் ஜெயலலிதா வந்து மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியாத அளவுக்கு போச்சு. இது இல்லாமல் இவர் இன்னும் நிறைய விஷயங்களை இவர் பண்ணியிருக்கார். அதாவது வீரப்பன் வந்து இங்கே இந்த காட்டிலேயே கிடையாது, அவன் வந்து மும்பைக்கு ஓடி போயிட்டான் அப்படின்னு சொன்னவர் இந்த செங்கோட்டை. அப்போ தான் வந்து நக்கீரனோட எஃபர்ட்டு எடுக்கிறோம் நம்ம, எப்படியாவது நக்கீரன் வந்து போய் வீரப்பனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நக்கீரன் டீம் வந்து எஃபெக்ட் அண்ணன் தலைமையில் எஃபர்ட் எடுக்கிறோம். அப்போது இவ்வளோண்டு ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கும் வீரப்பனை பற்றி, இவ்வளோண்டு ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கும். அதில் இப்படி கை கட்டி சஃபாரி போட்டு வீரப்பன் இப்படி நிற்பான். வீரப்பனுடைய லைவ் ஃபோட்டோவை எடுக்கிறதுக்கு காரணமே வந்து இந்த செங்கோட்டையன் தான். இந்த செங்கோட்டையன் வந்து வீரப்பன் வந்து இங்கே இல்லை அப்படி பார்த்து பாம்பே போயிட்டான்னா, அதே டைம் பார்த்தீங்கன்னா பாலாத்தில் வந்து இருபத்தி மூணு பிஎஸ்எஃப் ஜவான்களை வந்து வெடி வச்சு கொல்லுவான் வீரப்பன்.
என்னய்யா இது, இவன் வந்து சட்டமன்றத்தில் பாம்பேக்கு போயிட்டதா இவன் செங்கோட்டையன் சொல்கிறான். அதே சமயத்தில் வந்து வீரப்பன் வந்து பிளாஸ்ட் பண்ணி பிஎஸ்எஃப் வீரர்களை வந்து படுகொலை செய்கிறான். என்னையா நடக்குது அந்த காட்டுக்குள்ளன்றதுனால தான் நக்கீரன் டீம் வந்து உள்ளே பூந்து போய் பார்க்குது. பார்த்தா அவனோட லைவ் பிக்சர் உட்பட எல்லாத்தையுமே நக்கீரன் டீம் வந்து எடுத்துகிட்டு வருது. இவ்வளோ பெரிய பொய் பித்தலாட்டம் எல்லாத்தையும் செஞ்ச இவர் இவர் தான் வந்து மிஸ்டர் கிளீனா. இந்த புனிதரை வச்சு தான் விஜய்ன்ற புனிதர் வந்து புனித ஆட்சியை கொடுப்பாராம். உடனே பத்திரிகையாளர் கேட்குறாங்க, உங்கள் அம்மா ஆட்சி வந்து புனித ஆட்சி இல்லையா? அம்மா ஆட்சி எம்ஜிஆர் ஆட்சி தவிர எடப்பாடி ஆட்சி வந்து புனிதர் ஆட்சி அப்படின்னு இவர் சொல்கிறார். இந்த திமுக கவர்மெண்ட்டை ஊழலற்ற நல்ல அரசுன்னு இவர் பாராட்டினது வந்து சட்டமன்ற ரெக்கார்ட்லேயே இருக்குது. ரெண்டு ஏடிஎம்கேக்காரங்க தான் திமுகவை பாராட்டினாங்க. ஒன்று வந்து ஓ பன்னீர்செல்வம், இன்னொன்று வந்து செங்கோட்டையன். அதாவது இந்த ஆட்சியில் இவர் போன ஆட்சியில் எஜுகேஷன் துறை அமைச்சர், கல்வித்துறை அமைச்சராக இருக்கார் எடப்பாடி ஆட்சியில். அதில் எதுவும் ஊழலை கண்டுபிடிச்சி பிரசிடண்ட் டிஎம்கே கவர்மெண்ட் எதுவும் வழக்கு போட்டுறக்கூடாதுன்றதுக்காக திமுக அரசு நல்ல அரசு, ஊழலற்ற அரசுன்னு பாராட்டினவர் இவர். இவர் வந்து திமுக அரசை இப்போ ஊழல்ன்றார். அதாவது சந்தர்ப்பவாதம், பச்சோந்தித்தனம், முள்ளமாரித்தனம், முடிச்சவிக்கித்தனம், பொறுக்கித்தனம், எல்லா தனத்துக்கும் உதாரணமாக இருக்க தமிழகத்தை சேர்ந்த ஒரே அரசியல்வாதி வந்து இவர் தான். இவர் தான் அதிமுகவில் சீனியர் உறுப்பினர்னு வேற சொல்கிறாங்க. அப்போ பொன்னையன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் எம்ஜிஆர் காலத்தில் அரசியல் அமைச்சராக இருந்தவர், அவர் இன்னும் அதிமுகவில் தானே இருக்கார். அவர்லாம் சீனியர் அமைச்சர் இல்லையா? எம்ஜிஆர் கூட இருந்தவர், குழந்தைவேலுவோடு சேர்ந்து அமைச்சராக இருந்தவர் பொன்னையன், அவர் வந்து சீனியர் அமைச்சர் கிடையாதா? இவரை வந்து சீனியர் அமைச்சர்னு சொல்கிறாங்க. அப்புறம் இவர் வேளாண் துறை அமைச்சராக இருக்கும்போது தான் இவங்க மனைவி போயிட்டு இவர் உதவியாளர் ஒருத்தருடைய மனைவியை வந்து இவர் வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி வீட்டுக்கே வரமாட்டாருன்னு சொல்ல, அதுக்கு அதை விசாரித்து பார்த்ததில் இவருடைய அந்த அந்தரங்க லீலைகள் எல்லாமே வெளிப்பட்டது. இவரை வந்து மந்திரி பதவியிலிருந்தும் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்தும் எல்லா பதவியிலிருந்தும் எம்எல்ஏ பதவியை தவிர பாக்கி எல்லா பதவியிலிருந்தும் நீக்கியது யார்? ஜெயலலிதா. எந்த ஜெயலலிதா வந்து செங்கோட்டையன் மாதிரி விசுவாசியே இல்லை, செங்கோட்டையன் மாதிரி நல்ல ஆளே கிடையாது அப்படின்னு பேசினதா இவர் வந்து கேசட் போட்டு எல்லாருக்கும் காமிச்சிக்கிட்டு இருக்காரோ, அதே ஜெயலலிதா தான் வந்து இவரை வந்து நீக்குது, தூக்குது, எல்லா வேலையும் செய்யுது. அப்போது பொம்பளை விஷயம், பொம்பளை விஷயத்துலேயும் அவுட்டா, மலைவாழ் மக்களுக்கு வீரப்பன் காலத்தில் கொடுமை பண்ணதுலேயும் அவுட்டா, வீரப்பனை தேடுறேன்னு ம மலைவாழ் மக்களை வாச்சாத்தியில் போட்டு அடித்து உதைச்சி கற்பழித்து எல்லா வேலையும் பண்ணிவிட்டு நல்ல சிவன் ஒரு சிபிஎம் லீடரு, வயசானவர், அவர் வந்து போய் பார்க்குறார். சன்னை இப்போ இருக்கிற சிபிஎம் மா மாநில செயலாளர் சண்முகம் தான் அந்த வழக்கை வந்து பெருசாக கொண்டு போனார். இந்த சைடில் பாப்பா மோகன், நீதி நீதி முன்னாள் நீதியரசர் சந்துருலாம் கொண்டு போகிறாங்க. நல்ல சிவன் வயசானவர், அப்போது அவருக்கு எழுபது வயசு இருக்கும். அவர் வந்து வாச்சாத்திக்கு வர்றார். வாச்சாத்திக்கு வந்தோடனே ஜெயலலிதா வந்து சட்டமன்றத்தில் சொல்லுது, ரொம்ப புத்திசாலி, அது என்ன சொல்லுது தெரியுங்களா, இவ்வளோ வயசானவர் வாச்சாத்தின்ற மலை கிராமத்துக்கு எப்படி போயிருக்க முடியும் அப்படின்னு கேட்குது. வாச்சாத்தி ஆக்சுவலாக மலை கிராமமே கிடையாது, மலைக்கு கீழே இருக்கக்கூடிய கிராமம். அது கூட தெரியாத அளவுக்கு அந்த அம்மாவுக்கு கேவலமாக ப்ரீஃப் பண்ணி, அந்த அம்மாவுக்கு கேவலமாக எடுத்து சொல்லி எல்லாமே பண்ணி வச்சுருந்தார். இவரை வந்து சசிகலா பக்கத்தில் சேர்க்கவே இல்லை. ராவணன்னு சசிகலாவுடைய ஆள் வந்து இருந்தார். ராவணனுக்கும் இவருக்கும் ஆகவே ஆகாது. இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு பேரை இவர் வந்து கட்சியை விட்டு நீக்கியிருக்காரு, கட்சியை விட்டு அனுப்பியிருக்காரு. இருபத்தி ரெண்டு பேரும் வந்து திமுகவுக்கு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆள். இவர் நியமித்த ஆள் எல்லாமே வந்து சொத்தை ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லாதது. அந்த டீமை தான் இவர் வந்து இவரோட ஆளாக வச்சுப்பார். நல்லா பவர்ஃபுல்லாக கேள்வி கேட்குறவனையும் வச்சுக்க மாட்டார். இந்த மாதிரி கேசி கருப்பண்ணன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியோடைய உறவினர் வந்து இவரது தொகுதிக்கு பக்கத்தில் இருக்கார். அவரு கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க சில நிர்வாகிகளை வந்து எடப்பாடி போட்டார். இவ்வளோதான் தகராறு. யாருக்கு? செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்குமான தகராறு இதுதான். கேசி கருப்பண்ணன் சொன்னதுனால நிர்வாகிகளை போட்டாங்க. அதுக்கான தகராறு தான். எடப்பாடியை வந்து பெரிய அளவுக்கு ஒரு எம்ஜிஆர் படத்தை போடல, ஜெயலலிதா படத்தை போடல, அப்படி இப்படின்னு சொல்லி விமர்சிச்சுட்டு துக்ளக் ரமேஷ் அப்படின்ற ஒரு புரோக்கர் மூலமாக, இன்னொரு பத்திரிகையாளர், அவர் புரோக்கர், அவர் மூலமாக போயிட்டு கேடி ராகவனை பிடிச்சி, கேடி ராகவன் மூலமாக நிர்மலா சீதாராமனை பிடிச்சி நான் வந்து பாஜகவோட டச் இருக்கிறேன்னு ஒரு பில்டப் காமிச்சு, இப்போ இந்த மாதிரி பில்டப் காமிச்சது எல்லாமே இந்த சேகர் பாபு சந்திப்பு கூட பில்டப் தான். ரைட்டா? எதுக்காக வந்தார் சேகர் பாபு? சேகர் பாபு வந்தார், மீட் பண்ணாருன்றதை ப்ரெஸ்ஸு எல்லாருமே பார்த்துருக்காங்க. ஒரு புகைப்படத்தையாவது காட்டுங்கள், நான் பதில் சொல்கிறேன். இவர் ப்ரெஸ்ஸுக்கு டீச் பண்ணுறாரு. விஜய் ரகசியமாக இருக்கிறார்னு எடப்பாடி பழனிசாமி ரகசியமாக மூணு காரில் போய் அமித்ஷாவை பார்க்கலையா? அந்த ரகசியத்தெல்லாம் எழுதுவீங்களா? அதாவது இவர் வந்து இப்போ ரிபல், இவர் போனதுலேருந்து குணம் மாறிட்டார். இவர் வந்து வில்லன் ஆயிட்டார். போய் ப்ரெஸ்ஸு இவருடைய இவர் சேர்ற விழாக்கு வந்த ஃபோட்டோகிராஃபரை எல்லாரையும் வந்து இவர் வந்த உடனே பாடி கார்ட்ஸ் வந்து அடிக்கிறாங்க, ரத்தம் வர வர அடிக்கிறானுங்க. ரைட்டா? நியூஸ் தமிழ் ஃபோட்டோகிராஃபரை கேமராமேன் அடிக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இவர்.
இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸில் வந்து ஜெயலலிதாவுக்கு மந்திரிகளாக இருந்தவங்கெல்லாம் வந்து திமிரோட உச்சகட்டம். கொஞ்சம் டானிக் ஏறிச்சுன்னு வைங்களேன், திமிரோட உச்சகட்டம். இந்த கூப்பா கிருஷ்ணன், கண்ணப்பன், இப்போ திமுகவில் இருக்கார் கண்ணப்பன், அவர், இவர், செங்கோட்டையன், இவங்கெல்லாம் வந்து திமிரோட உச்சகட்டத்துக்கு போய் தான் ரியாக்ட் பண்ணுவாங்க. இவரை போய் மிஸ்டர் க்ளீன் மிஸ்டர் க்ளீன்றார, நான் இப்போ இவ்வளோ நேரம் சொல்லியிருக்கேனே, இதெல்லாம் மிஸ்டர் க்ளீனா ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, இதெல்லாம் மிஸ்டர் க்ளீனா, இதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இந்த மாதிரி கேஸ்லாம் இல்லை, வாச்சாத்தி இல்லை, வீரப்பன் கேஸ் இல்லை, வீரப்பன் கேஸில் வந்து மக்கள் கொடுமை அனுபவிக்கல, வனத்துறை அமைச்சராக இவர் இருக்கல, வீரப்பன் வந்து பாம்பேக்கு ஓடி போனார்னு இவர் சட்டமன்றத்தில் சொல்லலை, இதெல்லாம் அவர் செஞ்ச செஞ்ச காரியங்கள் இல்லையா? இதுக்கெல்லாம் ப்ரூஃப் இருக்குது. அப்போ நீ இவர் ரிப்போர்ட்டராக இருந்திருந்தால் தானே அப்போ அவருக்கு தெரியும் அந்த விஷயங்களை. மிஸ்டர் க்ளீனா இவங்க வந்து இதில் விஷயம் என்னென்னா, இப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து நல்ல ஆட்சி கொடுப்பாராம் விஜயோடு சேர்ந்து அப்படின்றது தான் நமக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது.
அதே மாதிரி சார், நேற்றைக்கு செங்கோட்டையன் ஏறிய ஃப்ளைட் வந்து கோயம்புத்தூர் போகாமல் பெங்களூர்ல போய் இறங்கியிருக்கேன் சார், எதனால?
அவருக்கு சந்திராஷ்டமம்னு சொல்கிறாங்க. சந்திராஷ்டமம் வந்து ஜோசியத்தில் வந்து சனிக்கு சமமானது. வந்துச்சுல்ல, இன்னைக்கு விஜய்க்கும் சந்திராஷ்டமம் ஆகிடும். ஃப்ளைட் வந்து பயங்கர கோளாறாகி கோயம்புத்தூரில் இறங்க வேண்டிய ஃப்ளைட் அப்படியே டேக் ஆஃப் ஆகி பெங்களூர் போய் இறங்கி திருப்பி அதை ரெடி பண்ணி அதுக்கப்புறம் தான் கோயம்புத்தூருக்கு வந்திருக்காங்க. ஸோ அவருக்கு வந்து கெட்ட சகுனம் வந்து விஜய்க்கு ஆரம்பிச்சிருச்சு, இவருக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே ஆதவ் அர்ஜுன் ரெட்டின்ற ஒரு கெட்ட சகுனம் வந்து விஜயை பிடிச்சி ஆட்டி படைக்குது. அதோட கூட சேர்ந்து செங்கோட்டையன் என்கிற கெட்ட சகுனம் வந்து சேருது. இங்கிலீஷில் ஒரு பழமொழி சொல்லுங்க, feathers of a colour flock டுகெதர்னு. இதுங்கெல்லாம் ஒரே கலரு, ரைட்டா? அவர் வந்து சேருவாரா, விஜய் வீடியோ போடுவாரா, ரசிப்பாரா, இவரை வந்து பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்களா, இவர் வந்து வியூகம் அமைப்பாரா, இது பண்ணுவாரா? அரசியலை கேட்டால் ஆம் ஆத்மி கட்சின்னு கேட்டால் ஆமாம் ஆம் ஆத்ம கட்சின்னு வரா. இந்த மாதிரிலாம் செம்ம ஃபன்னியாக ஓடிக்கிட்டு இருக்குமா இந்த இது.
சார், இப்போ பிஜேபியில் இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களை வந்து தமிழ்நாட்டில இருந்து லட்சத்தீவுக்கு மாற்ற போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வருது சார். இது எந்த அளவுக்கு உண்மை, இல்லை இது சர்ச்சையா சார்?
இப்போ வந்து நாளைக்கு வந்து கூட்டம் நடக்குது, பிஎல் மாநில நிர்வாகிகள் கூட்டம் நடக்குது. பிஎல் சந்தோஷ் வர்றாரு, இன்னொரு நிர்வாகி வர்றாரு. நாளையிலேருந்து பிஜேபியுடைய ஆட்டம் வந்து ஆரம்பம் தமிழ்நாட்டில்.
அவங்க வந்து இந்த டெவலப்மெண்ட்லாம் எப்படி பார்க்குறாங்க அப்படின்றது இருக்குது. திடீர்னு ஒரு ரெண்டு இன்கம் டேக்ஸ் ரெய்டு, ஒரு அமலாக்கத்துறை ரெய்டு செங்கோட்டையன் வீட்டுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறது இல்லை. அந்த மாதிரி தான் பிஜேபியுடைய ஆட்டம் ஆரம்பிக்கும். ஏற்கனவே அண்ணாமலைக்கு ரொம்ப நெருக்கமான ஆருத்ராவில் வந்து ரெய்டு நடத்திக்கிட்டு இருக்கானுங்க. அடுத்தது இப்போ செங்கோட்டையன் வீட்லேயும் ரெய்டு நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இவர் இந்த கூட்டத்துக்கு வரமாட்டார். வரலன்னா இது வந்து ஒரு விவாதமாகும். அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, லட்சத்தீவில் எஸ்ஐஆர் வாக்கு வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு நடக்குது இல்லையா, அதை வந்து கண்காணிக்கிற வேலைக்கு அண்ணாமலையை அனுப்பியதாக அறிவிச்சிருக்காங்க இவங்க. ஸோ இங்கேயே வேலை இல்லை, லட்சத்தீவில் போய் என்ன பண்ண போகிறாரு? தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்த்து தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்லாம் சொல்லி டெவலப் பண்ணிட்டு இப்போ லட்சத்தீவுக்கு போயிருக்காரு. இவர் போன விதம் எப்படி, நடந்த விதம் எப்படி, எப்படி நடக்குதுன்றது தெரியல. லட்சத்தீவுக்கு போட்டிருக்காங்க.
இப்போ தொடர்ந்து அதிமுகல பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பெரிய தலைகளும் சரி, இல்லை செயலாளர்கள் நிறைய பேர் சரி, அதிமுகலேருந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க. அதிமுகலேருந்து வெளியே வந்து மேஜராக பார்த்தீங்கன்னா தாவேக்காலையும் திமுகலையும் தான் சார் சேர்றாங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னா அவங்க கோடி கணக்கில் பணம் வாங்குறாங்க அப்படின்ற ஒரு சர்ச்சை ஒன்று கிளம்புதே சார்.
ஆமாங்க, மனோஜ் பாண்டியன்றவர் வந்து அதிமுகலேருந்து ஓபிஎஸ் அணிலேருந்து திமுகவுக்கு வந்தார். அதுக்கு வந்து அவர் இருபது கோடி ரூபா வாங்கினார் அப்படின்ற மாதிரி செய்திகள் கிளம்பிச்சு. வைத்தியலிங்கம் அப்படின்றவர் வந்து இருபத்தஞ்சி கோடி ரூபா திமுக கொடுக்க முன் வந்தது. அவர் அதை அங்கே போய் சொல்லிவிட்டு எனக்கு ஐம்பது கோடி ரூபா கொடுங்கன்னு அதிமுகவில் கேட்டதாக செய்திகள் வந்தது. இப்போது நிறைய பேர் அதே மாதிரி இப்போ செங்கோட்டையனுக்கும் பணம் கொடுத்துருக்கிறதாங்க, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து பணம் கொடுத்துருக்காரு, திமுகவில் போயிடுவார் அப்படின்ற மாதிரி போக்கு காட்டி அந்த டிமாண்டை உருவாக்கி செங்கோட்டையன் பணத்தை வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறார். இப்போ அவர் சட்ட அவரோட பிஹேவியரில் இருக்கக்கூடிய மிஸ்பிஹேவியர்ஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது அவர் வந்து ஏதோ ஒரு கமாண்டில் இருக்க மாதிரி தான் அவர் வந்து காமிச்சிக்கிட்டு இருக்காரு. ரைட்டுங்களா? அந்த அளவுக்கு லிவரேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இது வந்து இப்போ ஒரு பிஸ்னஸ் ஆயிடுச்சுங்க. ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய பழைய தலைங்கள்லாம் அவங்க வந்து இதுக்கு மேலே விலை போக மாட்டாங்க. இப்போ வந்து எலெக்ஷன் பீரியடில் வந்து ஏடிஎம்கேவுடைய ஒரு கணிசமான வாக்கு வந்து இப்போது பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து அதிமுகவுடைய வாக்குகளை வந்து வாங்கியிருந்தார். இப்போ அந்த பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து திரும்பி ஏடிஎம்கேக்கு கிடைக்குமான்றது சந்தேகம். எடப்பாடி முயற்சி பண்ணுறாரு, அது எல்லாத்தையுமே வந்து தன்னோட ஃபோல்டுக்குள்ளே பிஜேபி அலையன்ஸ் வச்சு அதை வந்து தன்னோட ஃபோல்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவர் ட்ரை பண்ணுறாரு அந்த பதினெட்டு சதவீத வாக்குகளை. அது இல்லாமல் இருபது சதவீத வாக்குகள் அவர் வாங்கின வாக்குகள் அதையும் கொண்டு வரணும்னு அவருடைய முயற்சி இருக்குது. இப்போ பாமக, தேமுதிக இது கூட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏசி சண்முகம், பாரிவேந்தர், ஜான் பாண்டியன் இவங்க கூட எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, பழைய அதிமுக ஆட்கள் இருக்காங்களா ஓபிஎஸ் அணியில், அது ஒரு கணிசமான செக்ஷன் வந்து போன இந்த பதினெட்டு சதவீத வாக்குகளில் வந்து அதிமுகவினரில் வந்து பல லட்சக்கணக்கான பேர் ஓட்டே போடல அதிமுகவுக்கு. அவங்க வந்து மறுபடியும் வாக்களிக்கணும்னா இந்த மாதிரி ஆட்கள் இருந்தால் தான் அந்த வாக்குகளை பெற முடியும் அப்படின்றது இருக்குது. இப்போ மனோஜ் பாண்டியன் வந்து தென்காசி பகுதியில் வந்து நாடார் வாக்குகளை பெறக்கூடிய ஆள் அப்படின்ற மாதிரி இருக்குது. அன்வர் ராஜா ராமநாதபுரத்தில் பெற போகிறாரு இஸ்லாமியர் வாக்குகளை அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ் இருக்குது. ஸோ இந்த இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து இப்போ கட்சி மாற தயாராகிறாங்க. இப்போ ஐயப்பன்னு ஒருத்தர் இருக்கார் ஓபிஎஸ் அணியில், அவர் கட்சி மாற தயாராகிறாரு. வைத்தியலிங்கம் கட்சி மாற தயாராகிறாரு. ஏன் ஓபிஎஸ்ஸே கூட கட்சி மாற தயாராகிறாரு. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது. இதெல்லாமே வந்து கட்சி மாறும்போது அந்த கட்சிக்கு பெனிஃபிட்டாக வருது திமுகவுக்கு. அதனால் அவங்க ஒரு கோடிக்கணக்கான ரூபாய் வந்து அவங்க பேரம் பேசுகிறாங்க அப்படின்றது தான் தகவல்கள் வெளியே வருது.
அதே மாதிரி சார், அதிமுகவை சேர்ந்த கடலூர் சம்பத் வந்து ஒன்று தவெக இல்லைன்னா திமுகக்கு மாறுறதுக்கு தயாரா இருக்காருன்னு சொல்றாங்களே சார்.
ஆமாங்க, அவருக்கும் சிவி சண்முகத்துக்கும் கடுமையான சண்டை. ரெண்டு பேரும் ஒரே கேஸ்ட்டு சேர்ந்தவங்க. அதனால் கடுமையான சண்டை, அதிருப்தியில் இருக்கார் சம்பத்து. அதனால் அவர் வந்து டிஎம்கே இல்லைன்னா டிவிகேக்கு போயிடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு சந்த இது இருக்குது. இது எல்லாமே பேரம் டீலிங் தான். அது அடிப்படையில் தான் இது நடக்குது. தமிழ் அரசியலே வந்து இப்போது பணம், பண விளையாட்டு, பேரம், டீலிங்கு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரெஸ்ஸில் இருக்கக்கூடியவங்களை வச்சு நெரேட்டிவ் செட் பண்ணுறது. அங்கே வந்து Thuglak Ramesh narrate narrative set பண்ணுவார். இங்கே வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டு நெரேட்டிவ் செட் பண்ணுவார். இந்த மாதிரி நெரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கு ஆளை வச்சுக்கிட்டு இந்த கட்சி மாறுறது தான் இப்போ இருக்கக்கூடிய ஃபேஷனு. இப்போ நம்ம வேலை என்னென்னா இந்த நெரேட்டிவ் எல்லாத்தையும் உடைக்கிறது. இவன் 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 இந்தந்த வேலையை இப்படி இப்படி செய்கிறான், இதை வந்து நம்ம எக்ஸ்போஸ் பண்ணுறது, இதுதான் நம்மளோட வேலையாக இருக்குது.
பல்வேறு புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி. நாங்கள் பல வகைகளில் முயற்சி செய்து பல வெளிவராத தகவல்களையும் கிழிக்க வேண்டிய முகமூடிகளையும் மிகவும் கஷ்டப்பட்டு போராடி நாங்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வது எங்களுக்கு அளிக்கக்கூடிய பாராட்டுக்களில் ஒன்றாக நாங்கள் கருதுகிறோம். ஆகவே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.